அமைதியாக இருக்கான்.
என்ன செல்ல குட்டிக்கு?
போலாமான்னும் போது தான் எந்திரிக்கிறானே. தங்கப்பிள்ள போலாமா? எங்க ஆர்ப்பாட்டம்லாம் கம்மியா இருக்கே.
டிங் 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 டிங்.
அப்பப்பா இல்லை செல்லம், அவனால முடியல.
சரி வா.
செல்லம் எப்பயும் ஒரு ஆட்டம் போடுவே செல்லம். ஜபியா இல்லை ரைட்டு, செருப்பு தூக்கிட்டு வர போறாரு. புரிஞ்சு போச்சு அவனுக்கு. எங்க அவன் செருப்பை காணுமேன்னு போறான். ஷூடா தங்காதே, அண்ணன் இன்னைக்கு வரல.
அப்பா சொல்றாரு.
அப்பா செருப்புங்க நீ கீழே விட்டுருக்குல்ல, அதனால
அது அவர் தூக்கிட்டு வந்தா நான் போட்டு திரும்ப பிடிக்கும் அவர்கிட்ட இருந்து. அதனால அதை எடுத்துட்டு வந்தேன்.
வேகம் குறையுது
டிங் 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 டிங்.
வாரத்துக்கு.
கீழே லாக் பண்ணலாமா மேலே லாக் பண்ணலாமா?
அப்ப கீழே லாக் பண்ணிக்கலாம், இல்லை மேலே கூட லாக் பண்ணிட்டு போகலாமே. என்ன பண்ண போகிறோம்?
நான் மேலே பூட்டிட்டு போகிறோம். மேலே பூட்டிட்டு போகிறோம். ஆமாம், கீழே போகிறோம். Joe கூட்டு போகிறோம்.
இந்த லைட்டு போட்டுக்கோ ஏன் செல்லம், தினந்தோறும் சொல்கிறேன்.
Joe கூட்டு போகிறோம் கீழே. ஒரு சேஃப்டிக்கு இந்த மரக்காரரை பூட்டிட்டு போகிறோம்.
ஆ ஓகே,
வந்து திறந்துக்கிறோம்.
நீ எப்பவுமே இந்த லைட்டை போடு. ஆ ஓகே, போலாமா சாமி?
ஏதாவது ப்ராப்ளம்னா அது வேணும், நாங்கள் வந்து திறக்கணும் அப்படின்னா இங்கே இருக்கு இது ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்க.
அப்போ சரி சரி, கடைசியில் இங்கே வைக்கிறோம்.
வந்துடுறோம். கடைசியில் இங்கே தான் இருக்கோம். வேணும்னா கால் பண்ணுங்க, வந்து திறந்து விட்றோம். அது வேண்டிய அவசரம்.
போலாமா சாமி?
நல்லா படிப்பா.
இது சரி, ஒரு ஸ்டாஃபுங்களே இந்த அளவுக்கு பசங்க மைண்டை மாத்தலாமா?
ம் ம்
எதுக்காக அந்த வார்த்தையாரு அப்படின்னு சொன்னாராம். இதெல்லாம் அப்புறம் கடுப்பாகுதுங்க இதுங்களே.
மனசுல.
இது ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சுல. அதுவும் ஆவரேஜ் பசங்களுக்குலாம் அப்பாடா அவ்வளோதானா அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி தோணாதா?
ஆமா, கண்டிப்பா.
ஆ கட்டு பேசுதுங்க my Lord.
சரி,
ஏன் இது வாட்ஸ்அப்ல தானே? ஏன் நெட் இல்லை உனக்கு?
நாங்க போடலையே. எனக்கு 6 GB இன்னும் மொத்தமே 2 மாசத்துக்கு சுத்த 3 மாசத்துக்கு.
என்ன சொல்ற? அப்ப எனக்கு மட்டும் தான் போட்டிருக்கீங்களா?
ம் தேவையில்ல. அது என்ன பண்றது?
ஏ புள்ள பாரியா எவ்வளோ நேரமா இருந்தது.
அப்படியே தங்க, அப்படியே தங்க போடணும்.